மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே மேல வருவகுடி கிராமத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தினரும் பொதுமக்களும் இணைந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியை அடுத்த மேலவருக்குடி கிராமத்தில் குடிநீரின் தரம் முற்றிலும் கெட்டு உப்பு நீராக மாறிவிட்டதால் பொதுமக்கள் கடும் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். பலமுறை அதிகாரிகளிடம் கோரிக்கை வைத்தும் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கப்படாத நிலையில் சுத்தமான குடிநீர் வழங்கக் கோரி தமிழக வெற்றிக் கழகம் கட்சியினரும் அப்பகுதி பொதுமக்களும் மாபெரும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். உப்புக் குடிநீர் அவலம் மேல வருகுடி கிராம மக்களுக்கு ஊராட்சி நிர்வாகம் மூலம் வழங்கப்படும் குடிநீர் சில நாட்களாக உவர்ப்புத் தன்மையுடன் உப்பு நீராக உள்ளது. இதனால் அன்றாட தேவைகளுக்கும் குடிப்பதற்கும் தகுதியற்ற நீரை பயன்படுத்த வேண்டிய நிலைக்கு மக்கள் தள்ளப்பட்டுள்ளனர். குறிப்பாக குழந்தைகள் மற்றும் முதியோர்களின் உடல்நிலைக்கு இந்த நீர் பெரும் அச்சுறுத்தலாக இருப்பதாக பொதுமக்கள் வேதனை தெரிவித்தனர். இது தொடர்பாக கிராம மக்கள் பலமுறை உள்ளாட்சி நிர்வாகம் மற்றும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் மனு அளித்தும் கோரிக்கைகள் வைத்தும் அதிகாரிகள் எவரும் கண்டுகொள்ளவில்லை என்றும் குடிநீர் பிரச்சனையை தீர்ப்பதில் நிர்வாகம் அலட்சியம் காட்டுவதாகவும் கிராம மக்கள் குற்றம் சாட்டினர். இதனை கண்டித்தும் உடனடியாக மேலவருக்குடி கிராம மக்களுக்கு தூய்மையான குடிநீர் விநியோகத்தை உறுதி செய்ய வலியுறுத்தியும் தமிழக வெற்றிக் கழக கட்சியும் அப்பகுதி பொதுமக்களும் இணைந்து சாலையில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழக வெற்றிக் கழகம் கட்சியின் மாவட்ட செயலாளர் குட்டி கோபி தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் கமல், மணிவேல், அக்கட்சியினை சேர்ந்த உறுப்பினர்கள், பொதுமக்கள் மற்றும் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். ஆர்ப்பாட்டம் நடந்த இடத்திற்கு விரைந்த கிராம வட்டார வளர்ச்சி அதிகாரி சரவணன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டார். பேச்சுவார்த்தை பலனளிக்காத நிலையில் அங்கிருந்து புறப்பட்டார். புறப்பட்ட அவரின் வாகனத்தை பொதுமக்கள் சூழ்ந்தனர். உடனே நெஞ்சுவலி என்று கீழே விழுவது போல் நடிக்கத் தொடங்கினார். இச்சம்பவம் தண்ணி கேட்ட மக்களுக்கிடையே அதிகாரி தண்ணீர் காட்டியது பொதுமக்களிடையே சிரிப்பையும் கேளிக்கையும் உண்டு பண்ணும் விதத்தில் இருந்தது.
தண்ணீர் விநியோகத்திற்கு ஏற்பாடு செய்துள்ளோம். தயவு செய்து அமைதி காக்கவும்.
வண்டி வண்டி
முடியல சாருக்கு, முடியல சாருக்கு, ரொம்ப முடியல. சரி, நல்லா இருந்தாங்க.
வேண்டாம் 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 வேண்டாம், உப்பு நீர் வேண்டாம், உப்பு நீர் வேண்டாம், வேண்டாம் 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 வேண்டாம், உப்பு நீர் வேண்டாம், உப்பு நீர் வேண்டாம். ஒதுக்காதே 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 ஒதுக்காதே, மேல மருவக்குடி ஊராட்சியே ஒதுக்காதே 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 ஒதுக்காதே, மேல மருவக்குடி கிராமத்தை ஒதுக்காதே,
தாலுகாவில் புங்கனூர் பஞ்சாயத்துல மேலவருகுடிங்கிற கிராமத்துலேருந்து பேசுகிறோம். 2 வருஷமா எங்க ஊர்ல உப்பு தண்ணி தான் நாங்கள் எல்லாருமே யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நிறைய பேருக்கு வந்து உடம்பு முடியாத போன காரணத்தால நாங்கள் 1 கிலோமீட்டர் தூரத்துல வந்து நல்ல தண்ணி குடிநீர் வந்து தலையில சுமந்து தான் தூக்கிட்டு போறோம். நாங்களும் பல பெட்டிஷன் கொடுத்தாச்சு, யாருமே கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. பழைய பிரசிடண்ட் இருந்தப்போ எங்களுக்கு ஏதோ ஓரளவுக்கு செஞ்சு கொடுத்தாங்க. அவங்க பதவி காலம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இதுக்கான ஸ்டெப் யாருமே எடுக்க மாட்டேங்கிறாங்க. நாங்க இன்னைக்கு தவெக சார்பில் அவங்க எங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு ஆள் இல்லை. அதனால நாங்க தவெகவை அழைச்சி நாங்க அவங்களோட உறுதுணையோட தான் நாங்க இங்க போராட்டம் நடத்தினோம். இந்த போராட்டத்துல விஓஓ, கிளர்க்கு, பிடிஓ எல்லாருமே வந்தாங்க. வந்து எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் இல்லை. உடனே அவர் எங்ககிட்ட இருந்து எஸ்கேப் ஆக தான் பாக்குறாரு. ஒரு நடிப்பு ஒண்ணு போட்டாரு. மயக்கம் வந்த மாதிரி ஒரு நடிப்பு போட்டு அட் டைம்ல ஏறி கார்ல ஏறி போயிட்டாரு. இவ்வளவுதான். இங்க பாருங்க சார், இவங்களுக்கு இந்த குழந்தை இது இந்த உப்பு தண்ணியிலே குடிச்சு குடிச்சு அவங்களுக்கு கையெல்லாம் ரேஷஸ் ஆட்டம் வந்துருச்சு பாருங்க. ஒரு வாரம் இவங்க பெட்ல இருந்து தான் வந்திருக்கிறாங்க. காரணம் உப்பு தண்ணி தான். உப்பு தண்ணி தான் எங்களுக்கு எல்லாருக்கும் முடி கொட்டின்னு கொஞ்ச நாளா வழுக்கி ஆயிடும் போல இருக்கு எல்லாரும்.
உடனடியாக தமிழக அரசு தலையிட்டு இப்பிரச்சனைக்கு தீர்வு காணுமா அக்கிராம மக்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது. உங்கள் ஊர் செய்திகளை உரத்த குரலில் TN 360 செய்திக்காக சீர்காழியிலிருந்து செய்தியாளர் ஜோசப்.
உங்கள் ஊர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Tamilnadu 360 செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.